எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புல உள்ள மொத்த சளியையும் வெளியேற்றுவதற்கு இந்த rasam ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் thothuvalai செடியிலேருந்து காம்புகளை மட்டும் எடுத்திருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவு காம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் செய்யும் போது இன்னும் அதிக சத்து கிடைக்குங்க. 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, இதையும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் பாத்திரத்தில் 4 டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். லைட்டாக சூடு வந்ததும் நம்ம தட்டி வச்சுருந்த காம்புகளை சேர்த்துக்கலாம். இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு வரும்போது நாள்பட்ட சளி, தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு, தலைபாரம் எல்லாமே சரியாகுங்க. அது கூட தட்டி வச்சுருந்த இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்துக்கங்க, மிளகையும் சேர்த்துக்கங்க. இது ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே கொதிக்க விடுங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்துக்கங்க. சால்ட்டு சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செய்யும் போது நமக்கு அதிக சத்து கிடைக்குங்க. இதை அப்படியே வடிகட்டி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. இதில் கொஞ்சமாக மல்லி இலை, மிளகுத்தூள் சேர்த்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல உள்ள சளி அனைத்தும் வெளியேறுங்க. மழை நேரத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.